இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
ஐயா பாட்டி வந்து பாடினார். கழுவி வந்தாரே ஐயா கழுவி வந்தாரே. கை வந்து பாடினார். கண்ணே கோபாலி, எங்கடா நக்குற?
இங்கே தான் பக்கத்துலயே இருக்கிறேன். நைட்டுக்காரன்
கோபாலி எங்கடா நக்குற?
ஐயா இங்கே தான் எங்கேயும் நகை போல இங்கே தான் பக்கத்துல இருக்கிறேன்.
ஏ வயசான காலத்துல வாயும் வளருது, எங்கடா இருக்குன்னு கேக்குறதுக்கு
ஓய் ஆமா ஆமா வளப்புறீங்க. நான் வித்திலே தான் பக்கத்திலே தான் கேட்குறேன்.
ஏண்டா இப்படி துடும்பாய் அடிச்சு போயிட்டு பாப்பாலு?
என்ன பண்றது, சோறு வேற நேர நேரத்துக்கு சோறு வேற எங்க பொண்டாட்டி போட மாட்டேங்கிறா. சரியா தூக்கமும் இல்லை.
பாட்டி பாட்டி அவனுக்கு நைட்டு வேலை அதிகம், அதனால இழைச்சி போயிட்டான்.
அப்படியா
நேற்று தானே அண்ணன் பாலமலை பக்கத்தில் 1 மணிக்கு வந்து படுத்தேன். இன்னைக்கு 1 மணிக்கு போகணுமா, என்ன பண்ணுறது, இழைச்சி போயிட்டேன். இதே கொஞ்சம் பால் குடுக்கிறியா, உன் தெம்பளை நான் ரெடி ஆகிக்கிறேன்.
கோபாலு?
வாய்
இந்த வயசான காலத்துல பாட்டிக்கிட்ட பால் கேக்குறியா? பாவத்துக்கு என்னடா சாப்பிடுற?
வரப்பியாயா?
அப்படியே மேலேருந்து நீவிட்டு வா பாட்டி.
அதையே சாப்பிடுறா.
ஓ
இழைச்சி போயிட்டான் பாரு, அப்படியே மேலேருந்து நீவிட்டு வா.
நீ எலும்பா உடஞ்சிட்டானே, துடுப்பாயிட்டானே.
ஆமா.
ஐயோ அழுத்தாத மாமாயா, எந்திரிச்சுக்குவான் பையன்.
கோபாலு சபைக்கு முதல் வணக்கம்.
ஆ
இப்போ அவகிட்ட பால் கொடுத்தீங்கன்னா ரத்தம் தான் வரும் உனக்கு.
நிஜமாலுமா?
பின்ன அதில் என்னடா சவு போயாட்டான்.
ஏன்னா இதில் தானே இனிமையா வரும்டா, உனக்கு என்னடா தெரியும்?
கோபாலு சபைக்கு முதல் வணக்கம்.
அம்மா வணக்கம் வணக்கம்.
ஆணாக பிறந்தால் அப்பமார்களும், பெண்ணாக பிறந்தால் அடிமரும் தாய்மார்களும் சிறுவர் சிங்கமல் கடல் போல அமர்த்தி கொண்டு இருக்கிற போல இருக்க.
ஆ ஆ ஆமா.
நான் யார்?
ஆ எதுக்கு வந்தீங்க?
என்னோட பெயர் என்ன?
உங்க பேர் என்ன? உங்க உலகோத்திரம் என்ன?
அடி சொல்றேன்
ஆ ஐயா பார்த்து பார்த்து நடுக்குதா ஐயா?
கோபாலு.
பொறுமை பொறுமை.
நடுக்கூதுடா கோபாலு.
அம்மா
சோதி மதியம் இல்ல சோலை குயிலை போல குறிப்பத்தினு என்று மாதி மற்ற விலையலைக்கு உச்சமில்லாத ரூபி ஆயிரம் மின்னலில் சோதி மின்னலை போல என்னுடைய பேர் தான் குரு
ஆ ஆ ஆ சரி.
உங்க பேரா குருபத்தினி.
உண்மைதான்.
சரிம்மா, குருபத்தினியா இருந்தாலும் இந்த குருபத்தியை பெற்றெடுத்த தாய் தந்தை யாருமா?
பாபாலி எங்கடா நக்கற?
ஆயா நான் இங்கே எங்க எனக்கு உன் பொண்டாடியே தாங்கிறேன்.
வயசான காலத்துல வாயெல்லாம் வளருதுடா.
ஆமா ஆமா, ஓலை பறிக்குது, வீடு வா வாங்குது, காடு போ போங்குது.
அதனால 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே தான் சமந்த பெற்ற தாய் கோமதவல்லி என் பெற்ற தாய்.
ஓ கோமதவல்லி தாய் இருந்தா தந்தை ஒண்ணு வேணும்ல.
உண்மைதான். பாலூத்தி சீராட்டி பாங்க வளர்த்த தந்தை கோமதராஜன் பெற்ற தந்தடி அம்மா.
ஓ கோமராஜனுக்கும் கோமதவல்லிக்கும் எத்தனை பேர் பிறந்தீங்க?
ஒருவனாக நான் பிறந்தடி அம்மா.
ஒண்டி ஒருவனா பிறந்தீங்க.
உண்மைதான். அப்படி பிறந்து எந்த நாட்டு மன்னரை திருமணம் செய்தேன்னு தெரியுமா?
கல்யாணம் பண்ணிட்டியா பாட்டி?
எனக்கு மட்டும் கல்யாணம் ஆகாதா?
ஆமா ஆமா, ஆகும் பாட்டி.
எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா?
இருக்கு இருக்கு, உனக்கும் ஆசை இருக்கும்ல. உங்க கணவர் பெயர் என்ன?
அப்படியா சொல்லவா பாபாலி?
சொல்லம்மா சொல். ஐயா
என்ன வாப்பாளு?
ஓய் ஓய், இங்கெல்லாம் யாரும் இல்லை.
10 வருடம் தொட்டு மாமி முச்சி மறைந்திரிய பத்தி மாலிட்டு கிணவர் அறுபத்திரம் திருமணம் செய்தடி அம்மா.
சரி. அட அறுபத்தன,
உண்மைதான்.
இங்கெல்லாம் யாரும் இல்லை.
அறுபத்தம் திருமணம் செய்து தினம் எங்களுக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்னம்மா வேலை?
எங்க வம்சமோ செட்டியார் குல வம்சம்.
உங்க குலமோ செட்டியார் குலம்.
உண்மைதான்.
சரி.
எங்களுக்கு நானே கணவராகப்பட்டவர் வெள்ளி வைரம் தங்கம் இப்படி நகையெல்லாம் சொல்லப்பட்ட நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய செட்டியார் குலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஓ செட்டியார் குலம்.
உண்மைதான். ஐயர் குலம்.
ஆஹா.
அப்படி வியாபாரத்துக்கு போகும் பொழுது நடி வழியில காத்தும் மழை வந்தது.
ஆ ஆ. ஓ பூ செஞ்சுட்டு வரல, காத்து மழையெல்லாம் வருது.
உண்மைதான்.
சரி.
காத்து மழை வரும் பொழுது மின்னலாக பட்டது.
ஆ ஆ
எங்களுக்கு மின்னல் பலான்னு மின்ன உடனே இங்க இருக்கும் கண்ணு தெரியாம போய்விட்டது அப்பா.
ஆ. ஓஹோ, கோயிலுக்கு போய் பூ செஞ்சுட்டு வரும்போது காத்தடிக்கல மின்னுக்கல கண்டு போயிருச்சு.
உண்மைதான்.
சரி சரி ஆயா.
கண் இல்லாம போய்விட்டது அம்மா.
ஆ சரிம்மா.
இந்த சண்டால நாட்டில நான் கண்ணில்லாத பாவி ஆயிட்டேனே அப்பா.
சரி. பாவம் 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 பாவம்.
அப்படி இருந்தாலும் இவ்வளவு சீக்கிரமா என்னடி
ஆ ஆ. உங்க வீட்டுக்காரர் ஓடி ஓடி கூட்டு சொன்னாருமா?
கணவர் அழைத்தாரா?
ஆமாம்மா, புறப்படுமா.
மண்ணா கூட்டி போடா.
வாயா வேகமா வேகமா வாயா, கை நல்லா பிடிச்சிக்காத எனக்கு வாயா. இங்கே நல்லா என்ன ஓடி கூட்டு வந்துடுறேன் தாத்தனை.
எல்லாத்தையும் கண்ணியா வச்சுக்கிட்டு
என் மனைவி எங்கே தேடுவேன்? என்னுடைய மனைவி
ஏ கிளவி, அங்க போக மாட்டி விடுவேன், இங்க வா. ஐயா ஒன்ன பிடிக்கிட்டா இரு, கிளவி பிடிக்க கிளவி கிளவி போயிடுவா.
பாளையத்தை தேவியால எங்கே தேடுவேன்?
இங்க வா, இங்க வா. இப்படியா இப்படியா கிளம்ப புடிச்சிடாதா, இங்க
ஏ கோபாலே,
யாவ தாத்தா.
ஏண்டா என்னுடைய மனைவி குருபத்தினி
ஆய் ஏ இது கிளவா இருடா, கிளவி கிளவி அங்க போய் விழுந்து போடாத கிளவி கல்லாக்குது.
எங்கடா போயிருப்பா? கண்ணே குருபத்தினி,
ஏய் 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 ஏய், இது ஒயர்ரா கேபிள் தான், கரண்ட் வந்து குழாயில தொங்க வந்துரும். அதான் ஏன்டா கண்ணு தெரியாது.
கண்ணே குருபத்தினி எங்கடா இருக்குது?
சாமி மண்ணே,
ஏ இங்க கீழே இருக்குது, நல்லா புடிச்சிக்கா.
எங்க
ஒரு நாசி நாசி வீடு.
மத்த தனி என்னடா செத்து போன எலியா கிடக்குது. தேவி தேவி
சாமி மண்ணே,
கண்ணே குருபத்தினி, இந்த
சாமி மண்ண, மன்னவரத்தின் மங்கையாலும் காதால கெட்டி நந்தானம் சென்று நடுமலர் எடுத்து பூங்காவனம் சென்று புத்தமலர் எடுத்து அது ஆதாரம் இந்த மாதிரி ஆதாரமே போற்றினே சாமி.
சரி ஆ ஆ ஆ ஆ தேவி
சாமி
இந்த நீ குத்துறியா? இங்க வா, எங்க குத்திட்டு போற? முதுகுலியா குத்துற? அது அங்க உடம்பு நல்லா பாத்துக்கா. குத்துறதெல்லாம் நீங்க ஆசையாத்தாங்க, நாளைக்கு போயிடும்.
தேவி, இந்த கண்ணனுடைய பாதத்தை அனுதினமும் ஒரு பக்தன் காலை மாலை தவறாமல் எவ்வாறு போட்டு வணங்குவானோ அத்தன்மை போல் என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் நீ எப்படியெல்லாம் வாழ வேண்டும் தெரியுமா?
சாமி எப்படியெல்லாம் வாழ மாட்டீங்க
கண்ணே தேவி,
சாமி.
கண்ணனி பாதமாதி
சாமி.
கண்ணனி கால்படித்த கண்ணனி பாதத்தில் தேவி வந்து கண்ணை
சாமி நாதா
கண்ணை நீ பிடித்த கண்ணனை சுக தேவி வந்திருப்பான். ராஜர மாமல ராஜர மாதவன்,
நல்லா பிடிச்சிக்கா.
ராஜர மாமல ராஜர மாதவன், ஆதர மாதவே அடிப்படிந்த தேவி.
கோபாலு எங்க இருக்கிற?
இங்க ஆனா கீழே விழுந்து போயிட்டாயா?
ஐயோ
அப்படியே சாத்துனுங்கிறேன்.
தேவி
ஆயால் கீழே கீழே விட்டு தள்ளி விடுற.
நானா அவ்வளோ ஆயால விழுவார் தெரியலையே, சத்து இல்லாத ஆயாலுக்கு சத்து இல்ல.
ஆமா, சத்து இல்ல.
ஓய் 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 இரு, போய் கிளம்பி வரேன். ஏய் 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 போய் வா.
பத்தினி, பத்தினி எங்கம்மா இருக்கிற?
ஓய்
அண்ணா எப்படிங்க வர வேண்டும்?
தேவி
நல்லா நண்டு பிடிச்சிக்கா. இதே தான் இந்த கைக்கு நல்லா பிடிச்சிக்கா.
எது
மெது மெது நல்லா மெது மெது நிற்குதானே பாரு.
தேவி?
சாமி
இப்படி பிடிச்சிக்க நல்லா மெது மெதுங்க.
அண்ணா
ஓய் ஓய் ஓய்
இதோ என்னுடைய பாதத்தை அனுதினமும் பணிந்தபடியா இந்த பரந்த உலகத்தில நீ சீர சிறப்போடு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் சிறப்போடு வாழ்ந்திருப்பாய்.
ஆ
உனக்கு ஆசீர்வாதம் செய்கிறேன் அம்மா.
சாமி மண்ணா சுகமான வாழ்ந்துக்குன்னு சொல்றீங்களே, எனக்கு நம்மளுக்கு கண்ணு இருக்கா?
தேவி. ஆமா
சுகமா வாழ்
ஆ
தேவி, விதிப்பயன் தன்னை வெல்ல வேந்தனால அறிய முடியாதுன்னு சொல்லுவாங்க.
சரி.
கரியை துடைக்கலாம், காவேரியை நீந்தலாம், விதியை துடைக்க விமனாலே ஆகாதுன்னு பெரியவர் சொல்லுவாங்க. அந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமானு மண்டையோட்டில் பிச்சைத்தான் சொல்லுவாங்க.
ஆ
அதை போல இருவருக்கும் கண்ணேத்திரம் இல்லாமல் நாம இப்படி
மண்ணா
இருவரும் கணவனும் மனைவியும்.
சொல்றேன்.
உங்களிடத்துல வார்த்தை கேட்கணும் ஆசையா இருக்கிறேங்க. சாமி நாதே
சாமி
சாமி எந்தனையா என்ன அளித்த சாமி நாதே நபி தேவையிட கூற வேண்டேன்.
ஆயோ இந்த ஒரு பிடி பிடிச்சிக்காரு.
எனக்கு எந்த சொல்லும் ஐயா, எனக்கு எந்த என்ன சொல்லும் ஐயா. நான் ரம்மியில இருந்தவனே சுவாமி மன்னே, சுவாமி தேவையிட கூற
ரெண்டு பேரும் தடி கையில பிடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க. கை கொடுங்க. ரெண்டு பேரும் நல்லா பிடிச்சிக்காங்க.
என்னடா குட்டையா இருக்கிற தடி?
பின்ன என்ன பண்ணு, தடி வயசாக நறுக்கி புட்டமாயா. நல்லா பிடிச்சி
ஏன்டா வளர்ச்சியா இருந்து ஏன்டா நறுக்கணும், வீணா போச்சே.
என்ன பண்றது?
தேவி,
ஓய்
சாமி,
என்ன கேட்டாயம்மா?
நான் ஒரு மரமடைக்கும் பொழுது 1000 தாய்மகள் விட்டு அதை சீக்கிரம் சபைக்கு அழைத்தீங்களே, என்ன விஷயம்
ஆ இல்லைங்கய்யா,
தேவி, இதோ நம்முடைய மகன் இருக்கிறான்ல
சாமி? நம்ம குருபத்திரன்
குருபத்திரன், அந்த குணபதி இருக்கிறாள் நம்மளுடைய மருமவ.
அட எங்க அண்ணமாக.
அதனால இருவர்களும் அரண்மனையில அந்த புறமா இருக்கிறாங்க. இதோ அந்த கோபால பையனை விட்டு சீக்கிரம் அழைத்து வர சொல்லி அவளுக்கு உத்தரவிடுமா. எங்க போயிட்டா கோபால்?
அப்படி டேய் கோபாலு,
டேய் எங்கடாக்கிற?
கோபாலு கிணத்துல விழுந்து போயிட்டான்.
அந்த கண்டார ஓடி போய் எங்க எப்ப பார்த்தாலும் இப்படியே திரும்பிடி திரும்பிடி சும்மாவே திரியறான், சும்மாவே திரியறான். ஏண்டா
ஐயோ சாமி, என்னடா பண்ண கோபால், எங்கடா இருக்கிற கோபாலு?
டேய்
ஓ இங்கே தான், இங்கே தான் இருந்தா, நடுவுல தான், அதே தான் பக்கத்துல தான்.
எங்கடாக்குற? ஏண்டா
அந்தான போடு,
கைக்கு சிக்கினா அப்படி போக
டேய்
இங்கே தாங்கிறேன்.
இந்த வாமத்த பையனா
டேய் உடனடியாக சென்று என்னுடைய மரும இருக்கிறாள் குணவதி, சீக்கிரம் உன் மாமனாரும் மாமியாரும் சீக்கிரம் என்ன அழைத்து வர சொன்னாலும் சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ஓய் ஆ ஆமா சரி போயிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வரியா? ஏ டேய் எங்களை குடிச்சிட்டு போடா.
ஓய் பிடிச்சிட்டு போட்டுமா?
ஆமா.
ரெண்டு பேரும் இந்த கை பிடிச்சிக்காங்க. அப்படியே ஒரே கை பிடிச்சிக்காங்க, அப்பதான் வேலையாகும் டக்குன்னு. அப்படிங்க முடியாமா?
ஏய் டேய் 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 டேய்
ஓய்
வயசான காலத்துல ஏடா என்ன சித்திரவதை பண்ற?
டேய் அங்கிருந்து இங்கிருந்து பீட்டு போட்டு இதை கொண்டு போடுவீடா நீங்க.
சரி வாங்க, உள்ள போயிடலாம் வாங்க.
அகோது எப்படி என்றால், அதாவது குருபுத்திரனும் அதாவது மனைவியாகப்பட்ட குணவதி சபைக்கு வருவதெல்லாம் காண்க.
இதுவரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம தெருக்கூத்து வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்தடைய பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.